Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து இந்த ஸ்வீட் வந்து செஞ்சிடலாம். டக்குன்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டால் கூட நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா உதிரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மற்ற அளவுகள் அளந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மெஷரிங் கப்பில் தாங்க அளந்து எடுத்திருக்கேன். இது வந்து டூ தேர்ட் கப் அளவுக்கு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். கருகிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே நெய்யில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாதுங்க, லைட்டாக கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நம்மளுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், பால் வந்து முழுவதுமாக நம்மளுக்கு அந்த ரவையும் தேங்காயும் உறிஞ்சி எடுத்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.